சமரசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்று முதல் பதினைந்து இதழுக்கான தலையங்கம். ayothy அரசியலுக்கு பலியாகி விடாதீர்கள். இந்துத்துவர்களின் கொடுங்கனவு நிறைவேறி இருக்கிறது. ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாபர் மஸ்ஜிதை சட்டவிரோதமாக இடித்துவிட்டு கூட்டு மனசாட்சியின் மூலம் சட்டப்பூர்வமாக மீண்டும் பாபர் மஸ்ஜிதை தரைமட்டமாக்கிவிட்டு ayothyயில் ராமர் கோயில் கட்டப்பட்டு திறப்பு விழா நடந்திருக்கிறது. குழந்தை ராமர் சிலையை திறந்து வைத்துவிட்டு பேசிய பிரதமர் மோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு என்பது வெறும் தேதி அல்ல, ஒரு புதிய யுகத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. ராமர்தான் இந்தியா என்ற சிந்தனை, ராமர்தான் இந்தியாவின் சட்டம். அடுத்த ஆயிரம் ஆண்டு கால இந்தியாவிற்கான அடிக்கல்லை நாம் நட வேண்டும் என்று பேசியிருக்கின்றார். ராமரின் பெயரால் இந்தியாவில் சிந்தப்பட்ட ரத்தமும் கொல்லப்பட்டவர்களும் அதிகம். கடந்த ஆறு ஆண்டுகளில் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்தை சொல்ல சொல்லி வடமாநிலங்களில் இதுவரை அடித்துக் கொல்லப்பட்டவர்களும் எரித்துக் கொல்லப்பட்டவர்களும் நூற்றுக்கும் அதிகம். இந்தியாவின் குடியரசுத் தலைவரான பழங்குடி இனத்தை சார்ந்த திரௌபதி முர்மு கலந்து கொள்ளாத கோயில் திறப்பு விழாவில்தான் கார்ப்பரேட் முதலாளிகளான அதானி, அம்பானி உள்ளிட்ட நாட்டின் மிக முக்கிய பிரமுகர்கள் ஏழாயிரம் பேர் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டு கலந்து கொண்டனர். இந்து மத தலைவர்களில் ஒருவரும் ஒடிசாவில் உள்ள பூரி மடத்தின் சங்கராச்சாரியாரான நிச்சலானந்தா சரஸ்வதி ayothyயில் எல்லாவற்றையும் மோடி செய்துவிட்டால் பிறகு மத குருமார்களுக்கு என்ன வேலை என்று கேட்டிருக்கிறார். உண்மையில் அங்கு பிரதமர் நரேந்திர மோடி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத், உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்திபென் படேல், முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகியோருக்குத்தான் வேலை இருந்தது. உத்தரகாண்டில் உள்ள ஜோதிஷ் பீடத்தின் அவி முக்தேஸ்வரானந்த் சரஸ்வதி ராமர் கோயிலில் ஒரு பகுதியில் மட்டுமே கட்டுமான பணிகள் முடிந்திருக்கின்றன. இந்த நிலையில் அங்கு கும்பாபிஷேகம் நடத்துவது அரசியல் ஆதாயத்துக்காக மட்டுமே என்று விமர்சித்திருக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் கோயிலை திறந்தால்தான் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர முடியும் என்பது பாஜகவின் கணக்கு. அவர்கள் ராமரை வைத்து செய்யும் அத்தனையும் பக்தியினால் அல்ல, மக்களிடம் குடிகொண்டிருக்கும் ஆன்மீக உணர்வை ராமரை முன்னிறுத்தி பாஜக அறுவடை செய்து கொண்டிருக்கிறது. அபகரிக்கப்பட்ட நிலத்தில் கட்டப்பட்ட ஆலயம் என்பதை அழுத்தமாக சொல்வதற்கு இங்கு பலருக்கும் மனத்தடை இருக்கின்றது. ஏதேதோ காரணங்களை பட்டும் படாமல் தான் இங்குள்ள அரசியல் தலைவர்களால் சொல்ல முடிந்திருக்கின்றது. இது வெறும் நிலப்பிரச்சனை அல்ல, முஸ்லிம்களின் இருப்பையும் வரலாற்றையும் அழித்தொழிக்கும் தீய திட்டத்தின் ஒரு பகுதி. காசி, மதுரா என இந்த வரலாற்று அழிப்பு தொடர்வதைத்தான் புதிய தொடக்கம் என மோடி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்தியாவில் எத்தனையோ கோயில்கள், வழிபாட்டு தலங்கள் உள்ளன. அவை ஆன்மீக அடையாளங்களாக மட்டுமே பார்க்கப்படுகின்றன. ஆனால் ராமர் கோவில் இந்தியாவின் அடையாளமாகி போனது. எனவேதான் மலர வேண்டும் ராமராஜ்யம் என்று தினமணி தலையங்கம் எழுதுகிறது. திரை பிரபலங்கள் உள்ளிட்ட பரிவார மனங்கொண்ட பலர் வலிந்து வாழ்த்து சொல்லி தங்கள் அரசியல் அடையாளத்தை வெளிப்படுத்துகின்றனர். இந்தியாவின் கடன் பல மடங்கு உயர்ந்து ஜிடிபி வளர்ச்சி விகிதம் குறைந்து வேலை இழப்பு அதிகரித்திருக்கும் இந்த காலகட்டத்தில் பொதுத்துறைகள் தனியார் மயமாகி நாடே திவாலாகி கொண்டிருக்கும் நிலையிலிருந்து மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக மட்டுமே பாஜக இந்த அஸ்திரத்தை கையில் எடுக்கவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இனி செல்லுபடியாகாது என்பதைத்தான் பிரதமர் ராமர்தான் இந்தியாவின் சட்டம் என்கிறார். மனு தர்மமும் சனாதனமும் இந்தியாவின் சிந்தனை என்பதைத்தான் புதிய யுகத்தின் தொடக்கமாக மோடி குறிப்பிடுகின்றார். மக்கள் இதனை உணர வேண்டும். ஆன்மீக தேடலில் பாஜகவின் இந்த மாய வித்தையில் மக்கள் மயங்கிவிடக் கூடாது. இந்தியா ஒரு பன்மை சமூகம். இந்தியா எல்லாருக்குமான ஜனநாயக பூமி. இங்கு சட்டத்தின் ஆட்சி நடைபெற வேண்டும். இந்த பல்லின சமூகத்தின் நல்லிணக்கத்தை மதவெறியை கொண்டு அழிக்க துடிக்கும் தீய திட்டத்திற்கு சகோதர சமுதாய சொந்தங்கள் பலியாகிவிடக் கூடாது. தங்களுக்கு எல்லா வகையிலும் அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை சகித்துக் கொண்டு இந்திய ஜனநாயகத்தை கட்டிக்காக்க துடிக்கும் முஸ்லிம் சமுதாயத்துடன் நிற்க வேண்டும் என்பதை விடவும் நீதியின் பக்கம் பொதுமக்கள் நிற்க வேண்டும். அறம் இந்த மண்ணில் ஆன்மீகத்தின் பெயரால் அறுபட்டு போய்விடாமல் காக்க வேண்டிய பொறுப்பு இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது.